எபிரேயர்கள் நிருபம் 11வது அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தியுள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலக ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
ஒரு தகப்பன் எப்படி இருக்கணும், ஒரு தகப்பன் எப்படி இருந்தா அந்த தகப்பனால போக்கு சொல்லவே முடியாது, என் பிள்ளைங்க கெட்டு போனாங்க, அல்லது என் மருமக்கள்கள் கெட்டு போனாங்க, அல்லது என் மனைவி கெட்டு போனான்னு சொல்லவே முடியாது. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்போ நீங்க என்ன சொல்றீங்க? என் பிள்ளை கெட்டு போச்சு, என் பையன் கெட்டு போனா, என் மனைவி சரியில்லை, என் புருஷன் சரியில்லைன்னு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு நோவா தன் குடும்பத்தை ரட்சித்தான் என்று வேதம் சொல்லுது. இப்ப நீங்க என்ன செய்றீங்க? பிள்ளைகளுக்கு கல்யாணமே ஆகலை அப்படிங்கும் போது மொத்தம் 2 பிள்ளை இருந்திருக்கும், இல்லை ஒரு பிள்ளை உங்களுக்கு இருக்கும், இல்லை 3 பிள்ளை இருக்கும். அப்போ ஒட்டு மொத்தம் பார்த்தா ஒரு தகப்பனுக்கு கடமைங்கிறது 4 பேரை தேவனுக்குள்ள கொண்டு வரணும். அதாவது மனைவி, 3 பிள்ளைங்க. இல்லை ஒரு தாய், ரட்சிக்கப்பட்ட ஒரு தாயின்னா அவங்களுக்கு கடமை என்ன? 4 பேரை தேவனுக்குள்ள கொண்டு வரணும். அது எப்படி? தன் புருஷன், 3 பிள்ளைங்க. இங்க இந்த ஆளுக்கு பாருங்க கடமை எப்படி? 7 பேரை தேவனுக்குள்ள கொண்டு வரணும். சாதாரண காரியம் கிடையாது. ஒருவேளை மனைவி எப்படியாவது பேசி சமாளிச்சுக்கிடலாம், அல்லது ஒருவேளை தம் மகன்கள் 3 மகன்களையும் சரி எப்படியாவது சமாளிச்சிடலாம். ஆனா 3 மருமக்கள்மார்கள் வெவ்வேறு இடத்துல இருந்து வந்தவங்க, அவங்கள சமாளிக்க முடியாது. ஆனா 7 பேரையும் ரட்சித்தார். இப்ப தேவன் என்ன சொல்றாரு? நீ ஒரு பேழையை உருவாக்கு, மழை பெய்யும், பெருவெள்ளம் வரும், நான் உலகத்தை அழிக்க போறேன். மழை எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, பெரிய வெள்ளப்பெருக்கு எப்படி இருக்குன்னு தெரியவே செய்யாது. இது எதுவுமே தெரியாத ஒரு காலகட்டத்தில் நோவா தன் குடும்பத்தை பார்த்து சொல்றாரு, என்ன பாருங்க, மழை வந்து பெருவெள்ளம் வந்து உலகத்தையே அழிக்க போகுது, உங்களையும் அழிக்க போகுது, நீங்க நான் சொன்னா கேட்கணும். அப்போ இந்த தகப்பன் சரியில்லாத ஒரு தகப்பனா இருந்தா மனைவி பார்த்து சிரிச்சிருக்கும். இந்த தகப்பன் சரியில்லாத ஒரு தகப்பனா இருந்தா பிள்ளைங்க பார்த்து சிரிச்சிருக்கும். இந்த மாமனார் சரியில்லாத மாமனாரா இருந்தா மருமக்கள் மார்கள் சிரிச்சிருக்கும். ஆனா 7 பேரும் அந்த மனுஷனை அப்படியே புரிந்து கொண்டு அப்படியே உட்பிரவேசித்தார்கள். அப்ப எல்லாருக்குமே இருந்த ஒன்னே ஒண்ணுதான், மனைவிக்கு எப்படி இருக்கும்? என் புருஷன் சொன்னா சரியாதான் இருக்கும். பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும்? எங்க அப்பா சொன்னா சரியாதான் இருக்கும். மருமக்க மார்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எங்க மாமனார் சொன்னா சரியாதான் இருக்கும். அது காரணம் என்ன? ஆதியாகமம் 6வது அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க.
நோவாவின் வம்ச வரலாறு.
ம்
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
ம் ம் ம்
நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
இதான் முக்கியம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? என் பிள்ளைங்க சரியில்லை. நான் சொல்ல நீங்க சரி கிடையாது.
நோவா எப்படி இருந்தாராம்? தேவனோடு சஞ்சரித்திருந்தாராம். பிள்ளைகளுக்கு ரோல் மாடலே, முன்மாதிரியே, பெரிய ஒரு எக்ஸாம்பிள் யார் தெரியுமா? பெற்றோர்கள் தான். அப்ப அந்த பிள்ளைகள் தகப்பனை பார்க்குது, அந்த மருமக்கள் மாற தகப்பனை பார்க்குது. இந்த மனுஷன் மற்ற எல்லா மனுஷனை காட்டிலும், உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷனை காட்டிலும் வித்தியாசம். ஏன்? இந்த மனுஷன் தேவனோடு சஞ்சரிக்கிற மனுஷனா இருக்கிறான். இந்த மனுஷன் நீதிமானா இருக்கான். அப்படின்னு அர்த்தம் என்ன? தன் மனசாட்சிக்கு பயந்து அவன் நீதியான காரியங்களை செய்யறான். அடுத்து என்ன? இந்த மனுஷன் உத்தமனா இருக்கிறான். அப்படியானா என் புருஷன் சொன்னா நான் செய்வேன், அப்படியானா எங்க அப்பா சொன்னா நான் செய்வேன், அப்படியானா என் மாமனார் சொன்னா நான் செய்வேன். உங்களை பார்த்து உங்க பிள்ளைங்க சாட்சி தருமா? கிடையாது. உங்களை பார்த்து உங்க மனைவி சாட்சி தருமா? கிடையாது. உங்களை பார்த்து உங்க புருஷன் சாட்சி தருமா? கிடையாது.